ஜெனிசா, உனக்கு ஒன்று தெரியுமா?
ம். என்னது?
வெங்காயத்தோட ட்ரெஸ்ஸை கலட்டினா வெங்காயம் தானே அழணும்.
ஆ. ஆ.
அதுக்கு பதிலா கலட்டுற நம்மளை அழ வைக்க பத்தியா?
ஆமா.
காமெடி வேச்சிரி. Thank you.
பேசுறா பேசு.
Hello hello.
பேசாம.
இருந்தது ஒரே ஒரு மெழுகுவர்த்தி, அதையும் நம்ம வந்து புதல்வி இருக்காங்களே ஜெனிசா, அந்த ஜெனிசா மேடம் வந்து பிச்சு எடுத்துட்டாங்க. இப்போ இதை வச்சுதான் இந்த லைட் வெளிச்சத்துல தான் வந்து சமைக்கணும். ஆல்ரெடி வந்து நைட்டே கரண்ட் எடுத்துட்டாங்க. அதனால வந்து கரண்ட் கிடையாது, நெட்வொர்க் கிடையாது, எதுவுமே கிடையாது. வீடியோ எடுத்து வச்சுப்போம், எப்போ நெட்வொர்க்லாம் வருதோ அப்போ வந்து போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்கேன். இப்போ இது வந்து இதை பற்ற வச்சுட்டு இன்னைக்கு டே 1 ஒன்றும் அதை வந்து கரண்ட் இல்லாதனால அரைக்க முடியாது. சேமியா வச்சு சேமியா உப்புமா வந்து செய்ய போறோம். ஸோ அதுதான் வந்து பண்ண போறோம். மாடி வீட்டில தான் இருக்கோம். ஆனா இங்க பாருங்க, சீலிங் இந்த இடத்துல கீர் விட்டுருக்கா. நைட்டு ஃபுல்லா சீலிங் ஒழுகிட்டே இருக்கு தண்ணி. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சைடு வந்து மசாலா ஜாமான் அப்படியே இங்க பாருங்க, பாத்திரம் கவுத்தி வச்ச இடம், பிளஸ் இந்த இடம் ஃபுல்லா நைட்டு கறி துணி, அது கூடவே மிக்சி இருந்துச்சு. மிக்சி ஃபுல்லாமே டேமேஜ் ஆயிட்டு மிக்சி ஃபுல்லா நைட்டு ஃபுல்லா மிக்சி ஊறி இருக்கு. இனிமேதான் வந்து அது என்ன கண்டிஷன்ல இருக்குன்னே தெரியல. அதை இனிமேதான் எல்லாம் சரியான உடனே, நிலமெல்லாம் சரியான உடனே கொடுத்து பார்க்கணும். சரி, அப்புறம் வந்து தண்ணி வந்து பயங்கரமா ஜில்லுன்னு இருக்கு. இப்ப விளக்கணும், விளக்கிட்டு தான் நம்ம வந்து சேமியா கிண்டணும்.
எடுக்கவா?
உப்பு தண்ணி மோட்டர்ல வேற தண்ணி எவ்வளவு கிடக்குன்னு வேற தெரியல. தண்ணி திடீர்னு காலியாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால சேமியாவை கிண்டிட்டு மொத வேலை அந்த பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சிடணும். கொஞ்சோண்டு பாத்திரம் தான் கிடக்கு. விளக்கிட்டோம்னா நம்ம அப்புறம் பாத்திரம் யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா அதுவும் தண்ணி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். வெளியே மழை கொட்டிக்கிட்டே தான் இருக்கு.
ஆமா, நான் சொல்லிதான் இருக்கேன்.
வழக்கமா நான் சேமியா கிண்டேன்னா எப்பவுமே வந்து வெங்காயம் கட் பண்ணி போட்டு தான் கிண்டுவேன். ஆனா ஜெனிசாவுக்கு வந்து சுத்தமா வெங்காயம் போட்டா பிடிக்க மாட்டேங்குது. அதனால வந்து
அவன் வெங்காயம் போடாம இருக்கணுமா?
சொல்றாள்ல, வெறும் தாளிப்பு மட்டும் செஞ்சு வெறும் தாளிச்சு மட்டும் சேமியா கிண்ட போறேன். அது எப்படி செய்யறது அப்படிங்கிறத காட்டுறேன். இருட்டா இருக்கு. செல்லோட மொபைலோட வெளிச்சத்தை வச்சுதான் ஏதோ கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வேற பிளாஷ் லைட்டை பாக்கறதுனால இங்க என்ன இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. எண்ணெயே உறைஞ்சு போச்சு, கட்டியா இருக்கு. கொஞ்சோண்டு தாளிப்பு செய்யறதுனால கொஞ்சோண்டு மட்டும். என்ன பாட்டில விட்டு வர மாட்டேங்குது, அப்படியே ஸ்டிக்கியா ஒட்டிக்கிச்சு. கடுகு வந்து உள்ள சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்ச உடனே இந்த மாதிரி கருவேப்பிலை,
பார்த்து பார்த்து எனக்கு சின்ன
அப்புறம் வத்தலை உள்ள போடுறேன். கிண்டி கிண்டிட்டு கொஞ்சோண்டு தண்ணி.
கொஞ்சோண்டு உப்பு, இதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு.
அம்மா, என்னோட
இந்த மாதிரி கொதிக்கணும். கொதிச்சுட்டு இப்போ வந்து சேமியா வந்து உள்ள வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
அம்மா சீனு சீனு
சேமியாலாம் வந்து ஒரு செகண்ட்ல வந்து ரெடி ஆகுறது, ஈஸி மெத்தடு. அவ்வளவுதான், வெந்துரும், உடனே வெந்துரும்.
உடனே இல்லம்மா, குடனே.
இந்த மாதிரி தண்ணி ஒண்ணுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து சேமியா வந்து தண்ணி இல்லாம கிண்டி விட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்டா இருக்கும். நல்லா வெந்துருச்சு சேமியா வந்து. இந்த மழை காலத்துக்கு வெளியில வந்து அப்படியே குளிருக்குந்தா இப்படி வரணும். சேமியா போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும். சேமியா செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும். கொஞ்சம் உளறிட்டேன். சீனி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சூப்பரா சேமியா ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட வேண்டியதுதான். சரி, எப்படி இருக்கு? சாப்பிடு. பாத்திரம் கொஞ்சம் இருக்கு, அதை விளக்கிட்டு அடுத்து மதிய சாப்பாடுக்கு ரெடி பண்ணணும். தான் பாத்திரம் வேகமா.
அது பழைய சாப்பிட்டதுக்கே ரெடி. நான் குறிப்பிட்டாயே.
கேக்கா கேக்கா கேக்கா. பரவாயில்லையே, அதையும் ஒரு காமெடியா நினைச்சு நீ சிரிக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. வா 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 வா, வந்து சாப்பிடு ஓடியா. வா. நான் வந்து சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
உங்க அம்மாட்ட தான் போவாங்க.
இப்பதான் ஒரு நல்ல காரியம் பண்ணேன். என்ன பண்ணேன் அப்படின்னா, மைக்கை உடைச்சிட்டேன். அந்த மைக்கை ஒன்று ரிப்பேர் பார்க்கணும், இல்லைன்னா வேற தான் வாங்கணும். கடையில வாங்கின துவரம் பருப்பு,
போடு கொஞ்சம்.
இது ரேஷன் கடை துவரம் பருப்பு. ரேஷன் கடை துவரம் பருப்பு தான் சீக்கிரம் அவியுது, டேஸ்ட்டுமே நல்லா இருக்கு. கடையில வாங்குறத விட ரேஷன் கடை தான் நல்லா இருக்கு.
அம்மா, எனக்கு கொஞ்சம் போடுமா.
சின்ன சீரகம், மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு மிளகு, கத்திரிக்காய், பச்சை மிளகா 4, 2, தக்காளி, பச்சை மிளகா 4.
வெந்துட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு போடுறதுக்கு மறந்துட்டேன். அதையும் சேர்த்து கத்திரிக்காயையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்தோன்னா கத்திரிக்காய் போடணும். ஸ்டார்டிங்லேயே போடக்கூடாது. முருங்கைக்காய் போட்ட இருந்துச்சுனாலும் சூப்பராக இருக்கும். இந்த பருப்பு இந்த அளவுக்கு வெந்து வரணும். இந்த டைம் தான் கத்திரிக்காய் போடுறேன். கத்திரிக்காய் கொஞ்சம் வெந்த உடனே நம்ம பருப்பை வந்து கத்திரிக்காய் தனியாக பிரிச்சுட்டு பருப்பை மசிச்சு விடணும். ஜெனிசா, கோவக்காவுக்கு கோவக்கான்னு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா?
ஆ ஆ
ஏன்னா அதான் சொல்றேன் கேளு.
எனக்கு தெரியாதே. ஆ
ஏன்னா அது வந்து கோச்சிக்கிட்டு இருந்துச்சு, அதனால அது பேர் கோவக்காய். காமெடி சிரி. Thank you thank you.
போதுமா?
வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்த உடனே கடைஞ்சிடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதக்கணுன்னே கோவக்காவை கழுவிட்டு உள்ளே சேர்த்துக்கிறோம். கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு வத்தப்பொடி
எனக்கு
சேர்த்து வதக்கலாம். சாம்பார் பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது கொஞ்சோண்டு சேர்க்கணும். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து சாம்பார் பொடி சேர்க்கணும். சேர்த்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா அப்படியே வதங்க விடணும்.
சைடு வெங்காயமாக இருக்குது.
தண்ணியை வந்து இப்படி தெளிச்சு விடணும். 2 வாட்டி இப்படி தண்ணியை வந்து தெளிச்சு விடுங்க. தெளிச்சு விட்டு உள்ளே சேர்த்துக்கணும். இதுலேயே வந்து வெந்துடும். ரொம்ப நல்ல காரியம்.
அதனால்
அப்பளமும் நனைஞ்சு போகுதுதான் இருக்கு, அதான் இப்படி வருது. நிறைய நனைஞ்சிட்டு எல்லாம் மழையில.
நான் சாப்பிட போறேன்.
நான் வைக்க, அம்மா வைக்க. அப்பாவுக்கு தேவையான அளவு அம்மா தானே வைக்கணும்.
ஆமாம்.
போதும் போதும், என்ன போதும்?
இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க.
ஆஹா,
இது என்ன சாப்பாடு?
பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோன்னு சாப்பிடுறதுன்ட்டு.
ஆமா, இது சாப்பிட்றது சும்மாவே இருக்கலாமே சாப்பிடாம.
நல்லா இது அம்மாவுக்கு, அம்மாவுக்கு அளவுக்கு தான் சாப்பிடணும். இல்லை கையில் பண்ணணும். அம்மா வந்து கையில் சாப்பிட போட்டேன்.
எல்லாமே சூடாக தான் இருக்கு.
எல்லாமே நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிருக்கேன்.
போதும், லைட்டாக ஊற்றி விடுவோம்.
எனக்கு நான்
அப்பளத்தை அங்கே வச்சுட்டு வந்துட்டேனே.
அப்புறம் போய் நான் எடுத்துட்டு வரேன்.
போய் எடுத்துட்டு வா.
போ போல இருக்கே. போ. ரெண்டு பேருக்கு அப்பளம் வைக்கலாம். அப்பளம்
அதில் ஒரு அப்பளம்.
ரெண்டு அப்பாவுக்கு, அம்மாவுக்கு ஒன்று. அப்பாவுக்கு கலர்ஃபுல்.
சரி, நீங்கள் சாப்பிடுங்க. ஏ சரி, ஒழுங்காக உட்கார வச்சுங்க சார்.
இப்போ நாங்கள் அப்பளம் இப்போ நானும் கொஞ்சம் ஊற்றி தான் சாப்பிடுவேன். ஊட்டி விட வேணாம்,
சரி போ.
நான் வீடியோவுக்கு மட்டும் ஊட்டி விடு.
அவங்க ஊட்டி விட வந்தேன்.
சரி, ஓகே, சொல்கிறியா?
தண்ணி தண்ணி.
இந்த மழைக்கு சாப்பாடு சுட சுட வேற லெவலில் இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. ஏதோ இருக்கிறத வச்சு 3 கூட்டு, சாம்பார், பருப்பு குழம்பு சூப்பராக இருக்குது.
டாடா பை பாய்.
ஸோ இன்னைக்கு வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.